மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. இந்த பாட்டை, இந்த வசனத்தை யாரும் நீங்க மறந்திருக்க முடியாது. அப்படி ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி ராமதாஸ்க்கு நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறது குறித்தும் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த பொதுக்குழுவிலே ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணியை பார்த்து சொல்லியிருந்தார். என்ன சரி சரி சரிங்கிற, சரின்னா போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கு அன்புமணி ராமதாஸ்க்கு ஒரு 3 மாசம் டைமும் கொடுத்து பார்த்தாப்புல. 3 மாசம் டைம் கொடுத்தும் அன்புமணி ராமதாஸ் கட்சியை விட்டு வெளியே போகாததுனால, சரி நம்ம மகனா போயிட்டாப்புல, கட்சியை விட்டு தூக்குனா நல்லா இருக்காது, நாமளே ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருக்கிற பதவியை, தலைவர் பதவியை பறிச்சு இனிமே நானே தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுக்கிட்டாரு ராமதாஸ் அவர்கள். அப்படி நான் தலைவரா எதுக்கு ஆனேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணத்தை ஒன்று சொன்னாருங்க. பிரமாதமான காரணம். அப்படி ஒரு காரணத்தை இந்தியாவிலே எந்த அரசியல்வாதியும் சொல்லியிருக்க முடியாது. அப்படி ஒரு காரணத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தியும், இவங்களோட இந்த டிராமாக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன அப்படிங்கிறத பத்தியும் கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்க. நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசி முழுமையா நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல கண்டென்ட்டை கொடுத்துருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி ராமதாஸ் அவர்கள் வந்து தன்னை தலைவராக அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்புல. பெருசா மேடை போட்டு, இல்லை பொதுக்குழு கூட்டி, இல்லை செயற்குழுவை கூட்டி, இல்லை உயர்மட்ட குழுவை கூட்டி, கட்சியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு நிகழ்வு நடத்தி ராமதாஸ் அவர்களோட பதவியை பறிச்சுட்டு, சாரி அன்புமணி ராமதாஸ் அவர்களோட பதவியை பறிச்சு ராமதாஸ் பதவி ஏத்துக்கல. நீங்க GK மணிக்கிட்ட இருந்து பதவியை பறிச்சதை நீங்க உங்க கண் முன்னாடி வந்து போகலாம். அதுவும் அந்த போஸ் எல்லாம் யாரும் மறந்துக்கவே மாட்டீங்க. அதெல்லாம் சாதாரண போஸா அன்புமணி ராமதாஸும் ராமதாஸ் அவர்களும், ராமதாஸ் அப்படியே உருக்கமா தன் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறம்பா, பத்திரமா பாத்துக்கப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படி பிடிச்சிட்டு காலில் விழுந்து நின்னதெல்லாம் யாரும் மறந்துருக்க முடியாது. அப்படி ஒரு விழாவா நடத்தியோ இல்ல கட்சிக்காரங்களை கூட்டியோ அன்புமணி ராமதாஸ் இனிமே தலைவர் பதவிக்கு சரிப்பட்டு வரமாட்டாரு, அவருக்கு ஒன்றும் தெரியல, இனிமே நானே தலைவரா இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழாவா ஒரு கட்சி கூட்டத்தை கூட்டி நடத்தல. வெறும் ஜஸ்ட் லைக் that போற போக்குல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பதவியை பறிச்சு ஒரு புது தலைவர் வந்து கட்சிக்கு உருவாயிட்டார். இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது, ரொம்ப நாளா பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸும் அன்புமணி ராமதாஸ் இவங்க எல்லாருமே பெருமை பீத்திக்கிட்டு இருந்தது என்னன்னா, எந்த பதவிக்குமே ஆசைப்படாதவரையா எங்க ஐயா, எந்த கட்சி பொறுப்புக்குமே ஆசைப்படாதவரையா எங்க ஐயா, கட்சியை உருவாக்குனாரு, நிறுவனரா அதனால இருக்காரு, மற்றபடி தலைவரை பாத்தியா, பொதுச் செயலாளரை பாத்தியா, மற்ற பொறுப்புகள் எல்லாம் இருக்கிறவங்களை பாத்தியா, எல்லாம் வேற வேற. அதுவும் பொதுச் செயலாளர்லாம் ஒரு தலித் சமூகத்துக்கு வேற கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கட்சியை பார்க்க முடியுமா அப்படின்லாம் பெருமை பீத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிம்பம் எல்லாம் உடைஞ்சு சுக்குநூறாகி இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் கட்சியில தலைவர் பொறுப்புக்கு வந்திருக்கார். நிறுவனர் மட்டும் இல்லாம தலைவர் பொறுப்புக்கு வந்திருக்கார்.
இப்போ ராமதாஸ்க்கு தலைவர் பதவியை புடுங்கிட்டு என்ன பதவி கொடுத்திருக்காங்க அப்படின்னா செயல் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காங்க. ராமதாஸ் அவர்களோட புத்திசாலித்தனத்தை இதுல எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஜி.கே. மணி கிட்ட இருந்து தலைவர் பொறுப்பை பறிச்சுட்டு இனிமே அவரை வெத்தா என்னன்னு சொல்றது, அப்புறம் கட்சியில யாரும் நம்பிக்கையா உழைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த கன நேரத்திலே சிந்திச்சு தலைவர் பதவியை புடுங்கிட்டு கௌரவ தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்தாங்க. அதே போல அன்புமணி ராமதாஸுக்கு தலைவர் பதவியை புடுங்கிட்டு கன நேரத்துல சிந்திச்சு உடனடியா செயல் தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியை பொறுப்பை அன்புமணி ராமதாஸ்க்கு அறிவிச்சிருக்காரு ராமதாஸ் அவர்கள். இப்போ கௌரவ தலைவருக்கோ செயல் தலைவருக்கோ கட்சி விதிப்படி ஏதாவது புரோட்டோகால் விதிமுறை, இவங்க இதை செய்யலாம், இவங்க இதுக்கு கையெழுத்திடலாம் அப்படின்லாம் ஏதாவது இருக்கா, பொறுப்புகள் இருக்கா அப்படின்னா எதுவும் கிடையாது. அதெல்லாம் சும்மா பேருக்கு சொல்லிக்கிற பொறுப்புகளும் பதவிகளும்.
1989 தொடக்கத்தில் ஐயாவின் செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பது எங்களுக்கு தெரியாது. கட்சி மற்றும் சங்கத்தின் புதிய தலைமுறையினர் எனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டளையின் பேரில் அதனை தடுக்க மனமில்லாமலும் அவர்கள் ஆசையை நிறைவேற்றிட வேண்டியும் 2026 எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன். அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி எனது முழு மனதுடன் இந்த அறிவிப்பை நான் இன்று வெளியிடுகிறேன். இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன். தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
அவரோட செயல்பாடுகளை நாங்க பார்க்கணும், அப்ப செயல்பாடுகளை நாங்க பார்க்கலையே, தவற விட்டுமே, நாங்க 2K கிட்ஸா, 2010க்கு அப்புறம் பிறந்தவங்களா, 2020ல பிறந்தவங்களா, குழந்தையா இருக்குமே, அதனால ஐயா தலைவரா இருந்து கட்சி வழி நடத்துறத நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்களாம். தொண்டர்களோட அன்பு கிணங்க, ஆசை கிணங்க, வேண்டுகோளுக்கிணங்க அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்து தலைவர் பதவியை பிடுங்கி ராமதாஸ் வந்து தலைவரா மாறிட்டார். இப்பேற்பட்ட காரணத்தை இந்தியாவுல நீங்க எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தொண்டர்கள் ஆசைப்பட்டாங்க, அதனால அப்போ நான் பாஷாவா எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காட்டணும். நீங்க உங்களை மாணிக்கமாவே ஆட்டோ டிரைவராவே பார்த்து எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு, நீங்க மாணிக்கம் பாஷாவா இருந்ததை பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்கியா, ஆசையா இருக்கியா? அப்படியே நீங்க பாஷா பாஷான்னு நடந்து வரும்போது இங்கிட்டு ரெண்டு கலவரம், இங்கிட்டு ரெண்டு கலவரம், அங்க ஜாதிய பிரச்சனை, இங்க ஜாதிய மோதல், அப்படியே குடிசையை கொளுத்துறது, சேரிகளை அடிச்சு உடைக்கிறது, ஊரை கொளுத்துறது, இப்படின்னு இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் நாங்க பார்க்கணும் ஐயா அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா, அதனால மாணிக்கம் ஆட்டோ டிரைவர் கோட்டு சூட்டு போட்ட பாஷாவா மாறுறேன் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. ஒருவேளை தொண்டர்கள் வந்து, ஐயா நீங்க சின்ன வயசுல இல்ல ஆரம்ப காலகட்டத்துல சங்கம் இருக்கும்போது எவ்வளவு வேகமா நடப்பீங்க ஐயா, எவ்வளவு வேகமா ஓடுவீங்க, நீங்க பல்டி எல்லாம் அடிப்பீங்களாமே, அந்த மாதிரி அடிச்சு காட்டுங்க ஐயா, நீங்க அந்த மாதிரி ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்துல ஓடுவீங்களாமே, அந்த மாதிரி ஓடி காட்டுங்க ஐயா அப்படின்னு சொன்னா அதெல்லாம் செய்வாரா என்ன? அப்போ ராமதாஸ் அவர்கள் இளமை காலத்துல செஞ்சதெல்லாம் செஞ்சு காட்ட சொன்னா நாங்க பார்த்ததே இல்லை, தொண்டர்கள் விருப்பப்படுறோம், வேண்டுகோள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கேட்டா இப்ப ராமதாஸ் அவர்களால செஞ்சு காட்ட முடியுமா? இந்த மாதிரி அற்பத்தனமான தொண்டர்களை மக்களை முட்டாளா நினைச்சிட்டு ஒரு காரணத்தை வேற சொல்ற. அதுக்கப்புறம் அன்புமணியை நீக்கினதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அதை நாங்க சிறுக சிறுக சொல்லுவோம், காரணம் நிறைய இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன், ஒரே அடியா சொன்னாலாம் சாக் ஆயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இது நடந்த விஷயம். இப்படியான ஒரு காரணத்தை தலைவர் பொறுப்பேற்றுக்கிட்ட ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு பின்னாடி என்னதான் அரசியல் இருக்கு, இவங்களுக்குள்ள என்னதான் உள்குத்து அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ராமதாஸ் அவர்கள், அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ராமதாஸை பெருசா பொருட்படுத்துறதே கிடையாது. அவங்களுக்குள்ள பயங்கரமான முரண்பாடுகளும் உரசலும் மோதல் போக்கும் இருந்துகிட்டே இருக்கு. அது எப்போ அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி முடிவு பண்றதுலயோ இல்ல கூட்டணி, அந்த கூட்டணி எந்த கூட்டணி போனாலும் நம்ம எத்தனை சீட்ல நிக்க போறோம் அப்படிங்கிறதையோ மொத்த பேச்சிலையுமே அவங்க எங்கெல்லாம் ஒன்னா மேடைகள்ல பங்கேற்கிறாங்களோ அங்கெல்லாம் பெரிய முரண்பாடுகளோட இருந்திருக்கு. ஒவ்வொருத்தரோட கருத்துக்கும் பெரிய வேறுபாடுகளும் உரசலும் மோதல் போக்கும் இருக்கிறத ரொம்ப ஒரு பனிப்போர் மாதிரி தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அதை நம்ம தொடர்ச்சியா பல்வேறு பதிவுகள்ல நம்ம சுட்டி காட்டிக்கிட்டே தான் வந்துருக்கு. சரிப்பா, மோதல் போக்கு இருக்கு, முரண்பாடு இருக்கு, எதனால இந்த மோதல் போக்கு அப்படின்னா ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, அன்புமணி ராமதாஸ் வந்து தன்னை பெரிய புத்திசாலியா நினைக்கிறார். அரசியல்ல நீங்க எல்லாம் பழமைவாதிகள், பழசு, நீ சும்மா போராட்டம் ஆர்ப்பாட்டம் மக்களை கூப்பிடுறது, என்ன கொள்கை கோட்பாடு, என்ன மும்மொழி கொள்கை, என்ன பெரியாரியம் மார்க்சியம் அம்பேத்கரியம், என்ன செலவு வச்சுக்கிட்டு இதையே பேசிக்கிட்டு எத்தனை நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் வந்து தன்னை பெரிய புத்திசாலியா நினைக்கிறாரு. அரசியல்ல இவங்களுக்கு எல்லாம் பழைய ஆட்களுக்கெல்லாம் இல்லாத திறமை தனக்கு இருக்கிறதா அவரு நினைக்கிறார். ஏன் அப்படி நினைக்கிறார் அப்படின்னா, அவரோட வளர்ப்பு அந்த மாதிரி ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாவே வளர்ந்துட்டார். தொடர்ச்சியா அவர் கையில அவரு அந்த பதவிக்கு பொருந்துறாரா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு பசுமை தாயகத்தோட தலைவரானதுல இருந்து தொடர்ச்சியா பசுமை தாயக தலைவர், பாமக இளைஞரணி தலைவர், அமைச்சரானது, அதுவும் அவர் அரசியல்னா என்ன கட்சியில உறுப்பினர் ஆகாததுக்கு முன்ன மிகப்பெரிய பொறுப்பான ஒன்றிய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி அவர்கிட்ட கொடுத்தது, அதுக்கப்புறம் கட்சியில தொடர்ந்து பொறுப்புகள், அதுக்கப்புறம் எம்பி பதவி அப்படின்னு தொடர்ச்சியா அவர் பதவியிலேயே இருந்துகிட்டு ஒரு மெதப்பாயிட்டார். தனக்கு தான் எல்லா திறமையும் இருக்கு, அதனாலதான் தனக்கு எல்லாம் தேடி வந்திருக்கிறதா அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆனா அது வெறும் வாரிசு அரசியலால மட்டும்தான் அது வந்து சேர்ந்துச்சு அப்படிங்கிறத அவர் உணரல. அப்படி தன்னை ஒரு பெரிய புத்திசாலியா அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு காரணம். அதெல்லாம் விட ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்குள்ள மோதல் போக்கு உரசல வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னா அது வந்து குடும்பம். ராமதாஸ் அவர்களோட குடும்பம். ராமதாஸ் அவர்கள் வந்து உருவாக்குன சொத்தா, உழைச்சி சம்பாதித்த சொத்தா ராமதாசும் ராமதாஸ் குடும்பமும் பாட்டாளி மக்கள் கட்சியை கருதுறாங்க. ஆனா அப்படியா அது உண்மையானா அது உண்மை கிடையாது, அது நம்ம தனியா பேசுவோம். அப்படி ஆனா ராமதாசும் ராமதாஸ் குடும்பமும் பாட்டாளி மக்கள் கட்சியை ராமதாஸ் உழைப்புல உருவான ஒரு சொத்தா நினைக்கிறாங்க. அந்த சொத்து பணங்காய்க்கிற மரமா, செல்வ வளம் கொளிக்கிற மரமா ராமதாஸ் குடும்பத்துக்கு இருக்கு. அப்போ ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, தான் சம்பாதித்த சொத்து பணங்காய்க்கிற மரம் தன் பிள்ளைகள் மூவருக்கும் இருக்கணும். அது மூவருக்கும்னா அது மூவருக்கு மட்டுமா இல்ல இவரு ஐயா CNR சொல்றாரு பாத்தீங்களா, இன்னொரு மனைவி இருக்கு, ரகசிய மனைவி, அவங்களுக்கு ஏதாவது பங்கு போகணுங்கிற பிரச்சனை இருக்கா, அது வேற ஒரு டைரக்ஷன், அப்படியும் கூட இருக்கலாம். ஆனா நம்ம இவங்க குடும்பத்தை மட்டுமே கன்சிடர் பண்ணிக்கிட்டா, இது மட்டுமே குடும்பம்னு நினைச்சுக்கிட்டா கூட, இதுல மிக முக்கியமா தன் பிள்ளைகள் அனைவருக்கும் தன் சொத்தை பிரிச்சு கொடுக்கணும், அனைவருமே இந்த வருமானத்தின் மூலமா தங்கள் வாழ்க்கையை சுகபோகமா அமைச்சுக்கணும், இதுல இருந்து செட்டில் ஆயிடணும், அதாவது ஏற்கனவே செட்டில் ஆனது அப்படியே தொடர்ந்துக்கணும், அவங்க தலைமுறைகள் இதுலயே வாழ்ந்துக்கணும் அப்படின்னு ராமதாஸ் கருதுறார். அது ரெண்டு குடும்பமா கூட இருக்கலாம், அது வேற விஷயம். அப்ப காந்திமதியா இருக்கட்டும், கவிதாவா இருக்கட்டும், அன்புமணியா இருக்கட்டும், மூன்று பிள்ளைகளுக்குமே தன் கட்சிங்கிற சொத்து பணங்காய்க்கிற மரம் பயன்படணும் அப்படிங்கிறது ராமதாஸோட எண்ணமாவும் விருப்பமாவும் இருக்கு. ஆனா அன்புமணி ராமதாஸோட விருப்பமும் எண்ணமும் என்னவா இருக்குன்னா, அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டுமா, அவங்க போனது போகட்டும், சொத்து தனக்கு தான், கட்சி தனக்கு தான் அப்படின்னு மத்ததுல பங்கு கொடுத்தோம், அதுல அது இதுன்னு கொடுத்துருக்கிறது வேற. ஆனா கட்சிங்கிற சொத்து வந்து முழுமையா நமக்கு இருக்கணும், தனக்கு இருக்கணும், தனக்கு அடுத்து தன் மனைவி அந்த கட்சியோட வாரிசா அமையணும், தன் மனைவிக்கு அடுத்து தன் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் வந்து 3 பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, பெண் பிள்ளைகள் அன்புமணிக்கு, அவங்க அதுக்கு வாரிசா இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க அந்த பெண் பிள்ளைகளோட கணவர்களோ அவங்களோட பேர பிள்ளைகளோ அப்படி தொடரணும். இவங்க ரெண்டு பேரும் இதுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அன்புமணி ராமதாஸோட விருப்பமா இருக்கு. ராமதாஸ் 3 பிள்ளைகளுக்கும் பணம் காய்க்கிற மரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் இல்ல இல்ல மத்த சொத்துக்களை வேணா பிரிச்சுக்கலாம், கட்சிங்கிற பணம் காய்க்கிற மரம் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறார். இந்த ரெண்டு காரணம் தான் அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸ்க்கும் இடையில மிகப்பெரிய மோதல் போக்கு. இந்த காரணங்களை வலுவா நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த பொதுக்குழுவுல, அதாவது தன் மகளோட மகனை, தன் பேரனை இளைஞரணி தலைவரா அறிவிச்சாரு ராமதாஸ் அவர்கள். அதுக்கு மேடையிலே மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு, நான் தனியா பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கேன், அங்க வாங்க கட்சி நிர்வாகிகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு பெரிய அந்த அந்த குரூப்பிசம் வந்து கிரியேட் பண்ணி விட்டாரு அன்புமணி ராமதாஸ். நான் அன்புமணி குரூப் ஒண்ணு, ராமதாஸ் குரூப் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி குரூப்பிசத்தை ஒண்ணு கிரியேட் பண்ணி விட்டார். அக்கா பையன் இல்லாம தன் மருமகனோட தம்பி வேற, இப்படி ரொம்ப நெருக்கமான சொந்தத்துக்கு இளைஞரணி பதவி கொடுக்கறதே கடுமையா எதிர்க்கிறார். அதுக்கு காரணம் வந்து இன்னொரு வாரிசை கட்சிக்குள்ள கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மேடையில சொல்றாரு. ஆனா அப்படி வாரிசை கட்சிக்குள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்ன அன்புமணி ராமதாஸ் தான் தன் மனைவியை கட்சிக்கு வேட்பாளரா அறிவிக்கிறார். எம்பி வேட்பாளரா அறிவிக்கிறார். தன் மகள்களை பிரச்சாரத்துக்கு அனுப்புறாரு. அடுத்த கட்ட தலைமையா தன் மனைவியையும் மகளையும் அறிமுகப்படுத்துறாரு கட்சிக்கு. அப்போ கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னாலே அதுக்கு மிக பிரதானமான முகம் ராமதாஸ். ராமதாசுக்கு அடுத்த ஒற்றை தலைமையா அன்புமணி ராமதாசும், ராமதாசுக்கு அன்புமணிக்கு அடுத்த அவங்களோட மனைவி, அந்த மாதிரி அந்த குடும்பத்தில இருந்து தான் தொடரணும் அப்படின்னு முழுக்க முழுக்க விரும்புறாரு அன்புமணி ராமதாஸ். இதுதான் வெறும் குடும்ப சண்டை தான். இவங்க பதவியை கொடுக்கறது பதவியை எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி மோதல் போக்கு போய்கிட்டு இருக்கு. தன்னோட எல்லா மகள்களுக்கும் எல்லா பேரன்களுக்கும் கட்சி போய் சேரணும், சொத்து போய் சேரணும், பணம் போய் சேரணும்னு ராமதாஸ் நினைக்க, இல்ல இல்ல தனக்கு மட்டும்தான், தனக்கடுத்து தன் மனைவி மகள்களுக்கு மட்டும்தான் கட்சிங்கிற சொத்து, பணங்காய்க்கிற மரம் அப்படிங்கிறத அன்புமணி ராமதாஸோட நிலைப்பாடு தான் இந்த மோதல் போக்கு. சரிப்பா, இப்ப கட்சியை விட்டு நீக்கிட்டாரு, அதாவது கட்சியை விட்டு நீக்கல, தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டாரு. இனி என்ன, அன்புமணி ராமதாஸ் கொஞ்சம் ஈகோவான ஆளாச்சே, என்ன பண்ணுவாரு, கோபம் வந்திருக்குமே இந்நேரத்துக்கு அவருக்கு, கைய சட்டையை கிழிச்சிருப்பாரு, பல்ல கடிச்சிருப்பாரு அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா அப்படி ஒன்றும் பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்து பெருசா அந்த குரூப்பிசம் முன்ன பண்ணாரு பாத்தீங்களா, எனக்கு என்ன ஆதரிக்கிறவங்க எல்லாம் பனையூருக்கு வாங்க, ஐயாவை ஆதரிக்கிறவங்க எல்லாம் தைலாபுரத்துக்கு போங்க அப்படின்லாம் போயிருந்துச்சு. அந்த மாதிரி குரூப்பிசத்தை வேணா பண்ணி தான் பின்னாடி இத்தனை மாவட்ட செயலாளர் நிக்கிறாங்க, தான் சொன்னாதான் நடக்கும், கட்சி தன் அடுத்த கட்ட தலைவரா தன் கட்டுப்பாட்டுல வந்துருச்சுங்கிறத காட்ட முயற்சி பண்ணுவாரே தவிர அப்படியே கட்சியை விட்டு வெளியே போயிருது, புது கட்சி ஆரம்பிக்கிறது, இந்த சீன் எல்லாம் அன்புமணி ராமதாஸ் கிட்ட நடக்காது. அவருக்கு அவ்வளோ துணிச்சல் கிடையாது, அவர் அவ்வளோ நாலேஜபிள் பர்சன் கிடையாது. நீங்க அன்புமணி ராமதாஸை நீங்க யாரோட ஒப்பிட்டுக்கலாம்னா விஜயோட ஒப்பிட்டுக்கலாம். விஜய்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, விஜய் முழு நேரமா சினிமா படம் நடிச்சுட்டு இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு. அதனால சினிமா பத்தி அறகுறையா விஜய்க்கு தெரியும், அரசியலை பத்தி சுத்தமா தெரியாது விஜய்க்கு. அதே போலதான் முழு நேரமா அரசியல்லே இருந்ததுனால அறகுறையா அன்புமணி ராமதாஸ்க்கு அரசியல் தெரியும், முழுசாலாம் அரசியல் தெரியாது.
அரசியலா ஒரு கட்சியை உருவாக்கி நிர்வாகம் பண்ணி அதை முன்னெடுத்து செல்ற அளவுக்கெல்லாம் அன்புமணிக்கு அரசியல் தெரியாது. சும்மா டீசென்ட் அண்ட் டெவலப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே ஏதாவது இங்கிலீஷ்ல நாலு வார்த்தை பேசி தன் தொண்டர்களை ஏமாத்த தெரியும். முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க கிட்ட அவங்கள பேசி மூளை செலவை பண்ண தெரியும், அவ்வளவுதான். ஏன்னா தன் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளி உலகம் தெரியாதுங்கிற மாதிரி உட்கார்ந்து நினைச்சு பேசிக்கிட்டு இருப்பார். அன்புமணி ராமதாஸ்க்கு பெரியாரியமும் தெரியாது, அம்பேத்கரியமும் தெரியாது, மார்க்சியமும் தெரியாது, தமிழ் தேசியமும் தெரியாது. கொள்கை, கோட்பாடு, மக்கள் பிரச்சனை, மக்களோட போராட்டம், ஆர்ப்பாட்டம் எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் ரொம்ப சொகுசா வளர்ந்த பிள்ளை. தன் வேற வழி இல்லாம கட்சிக்கு தலைமையா கட்சி பொறுப்பேற்க வந்தவர். இப்போ கட்சிங்கிறது மிகப்பெரிய பணம் காய்க்கிற மரம், அதை விட்டுறக்கூடாதுங்கிறதுனால அதை அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்காரு. வேற வழி இல்லாம அரசியலுக்கு வந்து வாரிசு அரசியலா வந்து அது நல்ல வாய்ப்பா இருக்கேன்னு அதை தொடர்ந்துகிட்டு இருக்கிறவரே தவிர அவருக்கு அரசியல் பத்தி எல்லாம் பெரிய அறிவு கிடையாது. இதுதான் அன்புமணி ராமதாஸோட யதார்த்தம். அதனால பெருசா ரோசப்பட்டு கோவப்பட்டு கட்சியை விட்டு வெளியே போறதோ இல்ல புது கட்சி ஆரம்பிக்கிறதெல்லாம் பண்ண மாட்டாரு. கட்சியை விட்டெல்லாம் வெளியே போக மாட்டாரு. வேணா எனக்கு கொடுத்திருக்கிற செயல் தலைவர் பதவி வேணா கூட எடுத்துக்க, நான் தொண்டனா இருக்கேன் அப்படின்னு வேணா தொடர வாய்ப்பு இருக்கு. அதுவுமே கூட வாய்ப்பு கிடையாது. இதுவே பெரிய ஈகோவா தான் நினைப்பார். என்னன்னா தன்னை தலைவரா இருந்து தன்னை பதவி டிகிரேட், ஏன்னா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு இருந்தவரு இப்போ முன்னேற்றம்ல இருந்து பின்னோக்கி போயிட்டார் இல்லையா, அதுக்கு அவருக்கு பெரிய கோபம் இருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் சிலர் இப்படி கூட நினைக்கலாம், பாஜகவோட கூட்டணியிலிருந்து வெளியே வர டிராமா போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு ராமதாஸ் நினைக்கிறது உண்மைதான். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் எப்படி எடப்பாடியும் பன்னீர்செல்வமும் போய் பாஜக காலடியில வேற வழி இல்லை அப்படின்னு தங்களோட ஊழலை குற்றங்களை அந்த மாதிரி மறைக்கிறதுக்காக இந்த பன்னீர்செல்வம் எடப்பாடியோட குடுமியை பாஜக ஆட்டிக்கிட்டு இருக்கோ, அந்த மாதிரி தன்னோட ஊழல் குற்றம் அந்த வழக்குகளை சமாளிக்க முழுமையா பன்னீர்செல்வம் மாதிரி போய் பாஜக காலடியில விழுந்துட்டாப்ல அன்புமணி ராமதாஸ். ஆனா ராமதாஸ் வந்து அதை ஏத்துக்கல. நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு சமூகத்துக்கான ரெப்ரசன்டேஷன், நாம ஒரு தலைமை, அதனால நம்மளை அவ்வளவு சீக்கிரம் அச்சுறுத்த முடியாது, அவ்வளவு சீக்கிரம் கைது பண்ணி நம்மளை உள்ள போற்ற முடியாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. எந்த மாதிரி அவர் நினைக்கிறார் ராமதாஸ் அப்படின்னா, இப்ப அண்ணன் திருமாவை அவ்வளவு சீக்கிரம் காவல்துறை கைது நடவடிக்கை இந்த மாதிரி காவல்துறை நெருங்கிட முடியுமா? முடியாது இல்ல. மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்கும். அதனால எந்த அரசாங்கமா இருந்தாலும் அண்ணன் திருமா கிட்ட நெருங்க அச்சப்படும், தயங்குன்றதை விட அச்சப்படும். அவர்கிட்ட நெருங்குற அளவுக்கு அவர்கிட்ட எந்த குற்றமும் இல்லை. இல்ல பொய் வழக்குகளுக்காக நெருங்கணும்னா கூட நம்ம சொல்றோம். அந்த மாதிரி தங்க கிட்டையும் நெருங்க முடியாது அப்படின்னு ராமதாஸ் நினைக்கிறார். ஆனா அன்புமணி ராமதாஸ் யதார்த்தத்துல நம்ம அப்படியெல்லாம் இல்லை, ஏன்னா கட்சியோட அடுத்த தலைமையா அன்புமணி இருக்கார். அப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து அவ்வளோ பெரிய கரிஷ்மாட்டிக் லீடரா, ஒட்டுமொத்த ஜாதிக்குமே தான் தான் தலைமை அப்படிங்கிற அளவுக்கான ஒரு தலைமையா அன்புமணி ராமதாஸ் இல்லை. அதனால நாம உள்ள போனாலாம் இந்த மக்கள் வந்து அவ்வளவு தூரம் போராட மாட்டாங்க, தமிழ்நாடை ஸ்தம்பிக்க வைக்க மாட்டாங்க, அரசுக்கு எதிராக நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க, நம்மளை கை விட்டுருவாங்க அம்போ அம்போனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யதார்த்தத்தை நினைக்கிறார். ஒரு வகையில் அது உண்மைதான். அப்படி தன்னை பாதுகாத்துக்க கட்சி எடுத்துட்டு போய் பாஜக கிட்ட அடகு வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு அன்புமணி ராமதாஸ். இல்ல இல்ல கட்சியை விட்டுறக்கூடாது, கட்சி மூலமா தான் நம்ம குடும்பமே வாழ்ந்துகிட்டு இருக்கு, கட்சியை இழந்தோம் அதுக்கு பின்னாடி ஒவ்வொன்னா எல்லாத்தையும் இழந்துருவோம் அப்படின்னு அதுக்கு பின்னாடி உள்ள அத்தனை வருமானம் வெறும் கட்சி வருமானம் இல்லை, அதை வச்சுதான் காலேஜ், சங்கம், சங்கப்பண கொள்ளை அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம இழக்க நேரிடும் கட்சியை விட்டுட்டா அப்படின்னு ராமதாஸ் நினைக்கிறார். அதனால பாஜக கூட, அதுவும் 2026 சட்டமன்ற தேர்தல், நம்ம நாடாளுமன்ற தேர்தல்னாலே ஒரு பய பாஜகவை இங்க மதிக்க ஒரு சீட்டு இங்க ஜெயிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது சட்டமன்ற தேர்தலுக்கு போய் நம்ம பாஜகவை தூக்கி சுமந்தோம்னா நம்ம வர 2026 தேர்தலோட மூட்டை மூச்சை கட்டிக்கிட்டு தலையில துண்டை போட்டுக்கிட்டு வேற ஊர் பக்கம் போயிட வேண்டியது வரும், பாமகங்கிற கட்சியே காலி ஆயிடும் அப்படிங்கிறத நன்கு உணர்ந்ததுனால பாஜகவோட கூட்டணியில விருப்பமே இல்லாத ராமதாஸ் அவர்கள் அதிமுக கூட சேர்ந்து கட்சியை மீட்கணும், மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கான ஒரு முன்னெடுப்பாகவும் நினைக்கலாம். இப்போ இந்த அறிவிப்பின் மூலமா நம்ம ஒண்ணுத்த தெளிவா புரிஞ்சுக்கலாம், பாமக வரும் தேர்தல்ல பாஜக கூட கூட்டணி வைக்காது. நேரடியான மிரட்டல், கடும் நெருக்கடி அன்புமணி ராமதாஸ்க்கு ஏற்பட்டால் ஒழிய கண்டிப்பா பாஜக கூட பாமக கூட்டணி இல்லை அப்படிங்கிறத தெளிவா நமக்கு இவரோட முடிவை காட்டுது. மொத்தத்துல இது ஒரு மொத்தத்துல தொண்டர்கள் கேட்டாங்க, தன்னை ஆசைப்பட்டு நீங்க பாஷாவா எப்படி இருந்தீங்கன்னு கேட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் டிராமா. ஒரு குடும்ப உரசல், கட்சியை காப்பாற்றணும், கட்சியின் மூலமா தலைமுறைக்கான சொத்தை நம்ம உறுதிப்படுத்தணும்னு ராமதாஸ் ஒரு புறமோ, தான் ஜெயிலுக்கு போகாம எப்படியாவது காப்பாத்திக்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் ஒரு புறமோ நடத்துற போராட்டத்தினோட சலசலப்பு தான் இப்போ கட்சியில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிற விளைவு, வேற ஒண்ணும் கிடையாது. தொடர்ந்து இதுக்கு அன்புமணி ராமதாஸ் என்ன ரிப்ளை கொடுக்குறாரு, அவரோட எதிர்வினை என்னவா இருக்கு, இருக்காது பெரும்பாலும், பட் ஒருவேளை இருந்தா என்னவா இருக்கு அப்படின்னு கவனிச்சு உங்களோட நான் தொடர்ந்து பகிர்ந்துக்கிறேன். அரசியல் சூடு பிடிச்சிருச்சு. இன்னும் 6 மாசம் தான் அரசியல் தேர்தலுக்கு இருக்கு. 2026 தேர்தலுக்கு கூட்டணி கணக்குகள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இனி பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். எதுவா இருந்தாலும் தொடர்ந்து உங்களோட மக்களுக்கான கருத்தா அனைத்தையும் உங்களோட பகிர்ந்துக்க அரசியல் வெங்காயம் தயாரா இருக்கு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.